அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமதான் மாதத்தினுடைய இன்றைய தராவிகை நிறைவு செய்து மன நிறைவோடு நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா குறையுள்ள அடியார்களாகிய நம்முடைய இந்த தொழுகையை, இந்த நோன்பை, நம்முடைய இந்த ருக்குவை, நம்முடைய சுஜூதை, இந்த குர்ஆனை நாம் கேட்டதை, இந்த தொழுகைக்காக சிரமம் பாராமல் நம்முடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நாம் எட்டு வைத்து நடந்த ஒவ்வொரு எட்டை அல்லாஹு தாலா எல்லாவற்றையும் அல்லாஹ் பொருந்தி கொள்வானாக. அவனுடைய மேலான கருணையால் அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நரக விடுதலை பெற்றவர்களாக, சொர்க்கம் வாஜிபானவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இதை போன்று பல ரமலான்கள் நம் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்தருள் புரிவானாக. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பை நாம் பார்த்து வருகிறோம். இன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு, அல்லாஹ்வுக்கு இரக்கமே இல்லையா, எனக்கு மட்டும் இப்படி சோதனையை கொடுக்கிறானே. அல்லாஹ்வுக்கு இரக்கமே இல்லையா, எனக்கு மட்டும் இப்படி நோயை கொடுக்கிறானே. அல்லாஹ்வுக்கு இரக்கமே இல்லையா, நான் தொழுகிறேன், இபாதத் செய்யறேன், எல்லாமே செய்யறேன், எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கிறானே என்று பலர் பல நிலைமைகளில் வீடுகளில் புலம்புவதை நாம் பார்க்கிறோம். நமக்கு ஒரு மகிழ்ச்சி வருகிற போது அல்லாஹுவை மறக்கிறோம், சோதனை வருகிற போது அல்லாஹ்வை திட்டுகிறோம். சோதனையின் மீது பொறுமையோடு இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை இன்று நம்மிடத்தில் இல்லாமல் இருக்கிறது. அல்லாஹு தாலா மனிதனுக்கு வழங்கிய வாழ்வில் அனைத்து வசதிகளையும் பெற்றவர்கள் யாரும் இல்லை. எல்லா வசதியும் எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுத்துட்டா அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதற்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லாமல் போய்விடுவார்கள். உடல் ரீதியான சுகம் பெற்றவர்கள் உள்ள ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொருளாதார வளம் பெற்றவர்கள் உடல் ரீதியான நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். எல்லா வகையான உணவு இருந்தும் சாப்பிட பாக்கியம் பெற்றிருக்க மாட்டார்கள்.
ஆனால் உயர்ந்த வசதியுள்ளவர்கள் சுவையான உணவை சாப்பிட முடியும், ஆனால் மோசமான நோய் அல்லாஹ் கொடுத்திருப்பான், அவங்களால அந்த உணவுகளை சாப்பிட முடியாது. ஆனால் இன்னொருத்தருக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், எந்த உணவு வேணாலும் சாப்பிட முடியும், ஆனால் அல்லாஹ் அவருக்கு வறுமையை கொடுத்திருப்பான். இப்படி ஒன்றை கொடுத்து ஒன்றை கொடுக்காமல் இருப்பது, சோதிப்பது, இது அல்லாஹ்வுடைய நியதி. எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து விட்டால் இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் அழிச்சாட்டியம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள், அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள் என்று அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கின்றான். வலவ் பஸத்தல்லாஹு அர்ரிஸ்க லிஇபாதிஹி, அல்லாஹ் தன் அடியார்களுக்கு ரிசுக்கை விசாலப்படுத்தினால் லபகௌ ஃபில் அர்தி, அவர்கள் பூமியிலே அநியாயம் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரின் மா யஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயித்து வைத்திருக்கிறானோ அந்த அளவு அவர்களுக்கு கொடுக்கிறான். இது அல்லாஹ்வுடைய நியதி. அதனால் தான் ஃபிரௌன், நீண்ட கால ஆரோக்கியமான வாழ்வை பெற்ற ஃபிரௌன், விசாலமான பொருளாதார வளம் பெற்ற காரூன், உலகையே தன் ஆட்சியில் வைத்திருந்த நம்ரூத், இவங்க எல்லாமே அல்லாஹ்வை மறந்து நரகவாசி ஆனாங்க. அப்ப அல்லாஹு தாலா தன்னுடைய சோதனையின் மூலமாக இந்த அடியார்களை தன் பக்கம் அரவணைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் விரும்புகிறான். ஆனா நம்ம அதனுடைய உண்மை நிலையை புரியாமல் அல்லாஹுவை நிந்திக்க ஆரம்பித்து விடுகிறோம், திட்ட ஆரம்பித்து விடுகிறோம். அல்லாஹ் அந்த மாதிரி திட்டுவதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சோதனைகள் மனிதனை பாவங்களிலிருந்து சுத்தப்படுத்துகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல கேட்கிறான், சோதனைகளை சந்திக்காமல் உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ சோதனைக்கு பிறகுதான் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, சோதனைக்கு பிறகுதான் நமக்கு சொர்க்கமும் கிடைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னைக்கு நோயை நம்மளால தாங்க முடியல, புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்ல வருது, சோதனைகளில் மனிதன் மற்றவர்களிடம் புலம்பி தீர்க்கிற போது, ஒரு சோதனை வரும்போது புலம்ப ஆரம்பிச்சிடுறான். அப்படி அவன் புலம்பும் போது அல்லாஹ் தன் மலக்குமார்களிடத்திலே பேசுவானாம், இந்த அடியானை பாருங்கள், இவன் எவ்வளவு பாவம் செய்கிறான், ஆனால் நான் இவர்கள் செய்கின்ற பாவத்தை பற்றி உங்களிடத்திலே நான் குறை பேசுவதில்லை. இந்த அடியான் பாவம் செய்கிறான் என்று நான் உங்களிடத்திலே குறை பேசுவதில்லை. ஆனால் இந்த மனிதன் நான் கொடுக்கும் சோதனையை மட்டும் என்னுடைய அடியார்களிடத்திலே குறையாக முறையிடுகிறான் என்று அல்லாஹ் ஒரு அடியான் சோதனைக்கிற போது அவன் புலம்புகிற புலம்பலை அல்லாஹ் ஆச்சரியமாக மலக்குமாரிடத்திலே சொல்வானாம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் சொன்னாங்க, ஒருவர் தன் உடலில் அல்லது பொருளில் சோதிக்கப்பட்டு அதை யாரிடமும் முறையிடாமல் மறைத்து விட்டால் அல்லாஹ் அவரின் பாவத்தை மன்னிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு சோதனை ஏற்பட்டது, அல்லாஹ்வுக்காக சபர் செஞ்சு அதில் நம்ம பொறுமையாக இருந்தால் அதற்காக பாவம் மன்னிக்கப்படுவதாக ஹதீசுகளில் வருகிறது.
இன்னும் சொல்றாங்க, முஃமினான் என் அடியானை, அல்லாஹ் சொல்கிறான், முஃமினான் என் அடியானை நான் சோதிக்க போது அவன் தன்னுடைய நோய் விசாரிக்க வருபவர்களிடம் என்னை பற்றி முறையிடாமல் இருந்தால், யாரோ நோய் நலம் விசாரிக்க வர்றாங்க, அவங்கள்ட்ட தன்னுடைய கஷ்டத்தை அவர் முறையிடாமல் அவர் பொறுமையாக இருந்தால் அவரை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறேன். மேலும் அவரின் உடலில் புது இரத்தமும் சதையும் மாற்றப்பட்டு அதன் மூலம் அவர் புத்துணர்ச்சியுடன் இனி வரும் காலங்களில் அமல் செய்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த உலகத்துல நமக்கு ஏற்படுகிற சோதனையில் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அதைத்தான் சொல்லுகின்றான். வல நபுலு வன்னக்கும், உங்களை நாம் சோதிப்போம். பிஷையும் மினல் ஹௌஃபி, பயத்தின் மூலமாக சோதிப்போம். வல் ஜூஇ, பசியின் மூலமாக சோதிப்போம். வ நக்ஸிம் மினல் அம்வால், செல்வத்திலே குறைபாடு ஏற்படுத்தி சோதிப்போம். வல் அன்ஃபுசி, மனிதர்களை உங்களிடத்திலே இழக்கச் செய்து சோதிப்போம். வசமராத், உங்களுக்கு கிடைக்கின்ற பழங்கள் உணவுகளுடைய விஷயத்திலே சோதிப்போம். சொல்லிட்டு சொல்றான், வ பஷீரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். சொல்லிட்டு சொல்றான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனை வந்துவிட்டால், காலு, அவன் சொல்கின்றான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்பக்கூடியவர்கள் என்று யார் சொல்கிறார்களோ, அல்லாஹ் அவங்களுக்கு சொல்றான், அவர்களுக்கு அவர்களுடைய இறைவனிடம் இருந்து மன்னிப்பும் ரஹமத்தும் அல்லாஹ் பொழிவதாக அந்த வசனத்திலே சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அது போன்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நமக்கு ஒரு சோதனை வருகிற போது நாம் சோர்ந்து விடக்கூடாது. எந்த அளவுக்கு பாருங்க, நமக்கு பிடித்தமானவர்கள் நம்ம குடும்பத்துல மௌத்தாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதற்கு பொறுமையாக இருந்தால் என்ன என்று நபி அவர்கள் சொல்றாங்க. அல்லாஹு தஆலா சொல்றானா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியானை நான் சோதிக்கிறேன். எப்படி சோதிக்கிறேன் தெரியுமா? அவன் குடும்பத்தில் அவனுக்கு பிரியமான ஒருத்தரை மரணிக்க செய்து அவனை நான் சோதித்தால், மகனோ திடீர் மரணங்கள் நம்ம குடும்பத்துல வருது, எவ்வளோ நாம் பார்க்கிறோம். அப்படி மரணிப்பதன் மூலமாக சோதித்தால் அவர் பொறுமையாக இருந்தால் அதற்கு பகரமாக அவருக்கு நான் சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப நமக்கு பிடித்தமானவங்க நம்மளை விட்டு அல்லாஹ் மரணிக்க செய்கிற போது அல்லாஹ்வை திட்டிடக்கூடாது, அல்லாஹ்வை நிந்தித்து விடக்கூடாது. அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பொருந்துகிற போது அதற்கு ஈடணையாக சொர்க்கம் தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொன்னதாக அறிவிக்கிறாங்க.
இன்னும் சொல்றாங்க ஹதீஸ்ல, ஒரு மனிதனுடைய கண் பார்வையை நான் பறித்து விட்டால், கண் பார்வையை பறித்து விட்டால் அதில் அவன் பொறுமையாக இருந்தால் அதற்கு பகரம் அவனுக்கு சொர்க்கம் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஒருத்தருக்கு கண் பார்வையை பறிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அவர் பொறுமையாக இருந்தால் அதற்கு சொர்க்கம். எந்த அளவுக்கு ஹதீசுகளிலே வருகிறது, ஒரு மனிதனுடைய காலில் முள் குத்தினாலும் கூட அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக ஹதீசுகளிலே வருகிறது. ஒரு நாள் ஒரு சஹாபி அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போறாங்க. பார்த்தா ரசூலுல்லாவுக்கு காய்ச்சல். உடனே அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னக்கல தூஇகு வஅக்கன் ஷதீதா, உங்களுக்கு கடுமையான காய்ச்சலா? ஆச்சரியமா கேட்டார். அப்போ உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா எனக்கு கடுமையான காய்ச்சல் தான், உங்கள ரெண்டு பேருக்கு வர்ற காய்ச்சல் என ஒருத்தனுக்கு வந்திருக்கு, அவ்வளோ கடுமையான காய்ச்சல் சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு விதமான கூலின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய காலில் முள் குத்தினால் கூட அதற்கு பகரமாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. எப்படி என்றால் ஒரு மரத்திலிருந்து இலைகள் உதிருவதை போன்று அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். ஹதீஸ்ல ஒரு பெண்ணை பற்றி வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு பெண்ணை கிராஸ் பண்றாங்க. அந்த பெண் கபரின் மீது அழுது கொண்டிருக்கிறது. ஒரு கபர் மேல அழுதுட்டு இருக்கு. இப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அந்த பெண்ணை பார்த்து, இத்தகில்லா வஸ்பிரி, பெண்ணே நீ பொறுமையாக இரு, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்னாங்க. உடனே அந்த பெண்ணுக்கு இவங்க நபின்னு தெரியாது. ஆமா எனக்கு வந்த சோதனை உங்களுக்கு வந்தா தெரியும்னு சொல்லிருச்சு அந்த அம்மா. கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. போன பிறகு சொன்னாங்க, யாரை பார்த்துமா சொன்ன, நபியை பார்த்து இப்படி சொல்லிட்டியம்மான்ட்டு. உடனே பயந்துட்டாங்க. நேராக ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டு வாசலிலே போய் நிற்கிறார்கள், வந்து மன்னிப்பு கேட்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனக்கு ஒரு சோதனை வருகிற போது அதில் முதல் கட்டமாக நீ பொறுமையை கையாள வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு நபி அவர்கள் வசியத் செஞ்சாங்க. இன்னொரு பெண் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, உங்களுக்கு சொர்க்கவாசியான ஒரு பெண்ணை காட்டட்டுமான்னு கேட்டாங்க. சொன்ன பிறகு அந்த பெண் வந்தாங்க, கருப்பான பெண். அந்த பெண் நபி அவங்கள்ட்ட வந்து முறையிட்டாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு அப்பப்போ வலிப்பு வந்துடுது, வலிப்பு வருகிற போது என்னை அறியாமல் என் ஆடை விலகி விடுகிறது, எனக்காக துவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ்னு அந்த பெண் கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மா நீ கொஞ்சம் பொறுமையா இருந்த அப்படின்னா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், நீ விருப்பப்பட்டா உனக்கு துவா செய்யறேன் ஷிஃபாவுக்காகன்றாங்க. உடனே அந்த பெண் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் நான் பொறுமையா இருக்கிறேன், எனக்கு இந்த நோய் சரியாக வேணாம், எனக்கு சொர்க்கம் தான் வேணும், ஆனா எனக்கு அந்த நோய் வந்து வலிப்பு வந்து விலகுகிற போது என்னுடைய ஆடை விலகாமல் இருப்பதற்கு துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. அல்லாஹு அக்பர்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று துஆ செய்தார்கள். அதற்கு பிறகு அந்த நோய் அவர்களுக்கு வலிப்பு வருகிற போது அவருடைய ஆடை விலகாமல் அல்லாஹ் பாதுகாத்தானாம். அப்ப அன்பான தாய்மார்களே, இப்போ நமக்கு சோதனை வருவது என்பது அல்லாஹ் நம்மை அரவணைத்துக் கொள்வதற்கான அடையாளம். சோதனையின் போது நாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து நன்மை எதிர்பார்க்கிற போது அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு அவனுடைய மேலான சொர்க்கத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எல்லா நிலைகளிலேயும் சோதனைகளிலே பொறுமையாக இருக்கக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய மனைவிமார்கள், சொந்தங்கள், பந்தங்கள், முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் செய்த பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானிலே நாங்கள் வைக்கிற நோன்பை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானிலே நாங்கள் தொழுகிற இந்த தராவீகை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் ஓதுகிற குர்ஆனை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் கடன் தொல்லையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கொடுக்கல் வாங்கலிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களில் யாரேனும் நோன்பு வைக்காமல் இருந்தால் அவர்களுக்கு நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களில் யாரேனும் தொழுகாமல் இருந்தால் அவர்களுக்கு தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களில் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் கடந்த ரமதானில் எங்களோடு இருந்த எத்தனையோ பேர் கபருக்கு சென்று விட்டார்கள். நாங்கள் அடுத்த ரமதானிலே இருப்போமா என்று தெரியவில்லை. யா அல்லாஹ் எங்களுடைய இந்த ரமதானை நீ பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் இதை போன்ற பல ரமதான்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே, ஒழுக்கமானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் போதைக்கு அடிமையாக விட்டு எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் செல்போன் கேம்களுக்கு அடிமையாக விட்டு எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகள் மார்க்க கல்வியிலும் உலக கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஹராம்கள் நிறைந்த காலத்தில் எங்களுடைய குடும்பத்தை ஹராம்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய சமுதாயத்தை விபச்சாரங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய சமுதாயத்தை மது போதையை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நபியினுடைய உம்மத்தை நீ பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் சோதனைகள் இறக்கப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுக்கு ஏதேனும் சோதனை வந்தால் அதிலே பொறுமையாக இருக்கக்கூடிய சக்தியை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பலஸ்தீன முஸ்லிம்கள் ஒவ்வொரு நாளும் குண்டுகளுக்கு மத்தியிலே, பீரங்கிகளுக்கு மத்தியில, ரத்த வெள்ளத்திலே இருக்கிறார்கள். யா அல்லாஹ் இந்த நிலையிலையும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஈமானோடு இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அந்த ஈமானுடைய பலத்தை எங்களுக்கும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கு முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் வருகிற தேர்தலிலே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு எதிராக சட்டங்களை இயற்ற வேண்டும் என்றவர்களுக்கு யா அல்லாஹ் அவர்களுடைய அந்த விஷயங்களை நீ முறியடித்து விடு ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பெண்களை சாலிஹான பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பெண்களை ஃபாத்திமா நாயகி, ஆயிஷா நாயகி, ஹதீஜா நாயகி போன்று பேணுதல் மிக்கவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பங்களில் இருக்கிற கஷ்டங்களை சிரமங்களை போக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிகிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எதை கேட்காம எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ யா அல்லாஹ் இந்த ரமதானின் பொருட்டால், நபி அவர்கள் பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வகீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தஃபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மதா யா வாசியல் கரம். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.